உன்னுடைய பெயரை என்னுடைய அருள் பட்டியலில் நான் சேர்த்து விட்டேன். எந்த தடையும் இல்லாமல் என் அருள் இனி முழுமையாக கிடைத்து உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண்பாய். ஒளியாக இருந்து வெளிச்சமாக இருந்து உன் வாழ்க்கை என்னும் இருளை நான் போக்கதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய உள்ளம் எந்த அளவிற்கு இப்பொழுது மகிழ்ச்சியை காணப்போகின்றது என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு இன்பத்தை உன் வாழ்க்கை சற்று நேரத்திலேயே காண தொடங்கிவிடும். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு என் வாக்கை உன் செவியார நீ கேட்டுக்கொண்டிருப்பாயே ஆனால் உன் வாழ்க்கை நல்லதொரு மாற்றத்தை இப்பொழுது வரவேற்கக்கூடிய நேரத்தை நீ பெற்றுவிட்டாய் என்பதன் அறிகுறிதான். உன் வாழ்க்கை கதையை பிறரிடம் கூறினால் கண்ணீர் விட்டு கதறுவார்கள் என்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை, துயரங்களை, துன்பங்களை நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இதற்கு எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் மிகவும் புன்னகைக்க வைக்க விரும்பிதான் இந்த கணபதி பரிபூரண அருளை உனக்கு கொடுத்து இன்றைய தினம் உன்னை நோக்கி நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பார்வை உன் பாவங்களை போக்கக்கூடியது. என்னுடைய கரத்தினுடைய அருள் உனக்கு பல உதவிகளை கொடுக்கக்கூடியது. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த திசையில் நீ சென்றாலும் அந்த திசையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்கின்றது போல நீ உணர்கின்றாயா? உடனே கண்களை மூடி இப்பொழுது இந்த கணபதியின் பெயரை மூன்று முறை சொல்லிவிடு. முக்காலமும் நான் துணை வந்து தடைகளை அழித்து உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்விற்கு நல்ல வழியை நான் காண்பித்திடுவேன். இது சுமாரான காலம் என்று நினைத்து விடாதே. என்னுடைய அருள் பரிபூரணமாக உன் வாழ்விற்கு நிரம்பக்கூடிய காலகட்டம்தான். எதையும் தாண்டி இப்பொழுது வெற்றி உன் பக்கத்தில் இருக்கின்றது. அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் நேரம் இதுதான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அருள் கிடைக்க பெற்று இந்த உலகமே உன் வயப்படக்கூடிய அளவிற்கு நீ சாதிக்கப் போகின்றாய். என்னை நினைத்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். உன் பிரச்சனைக்கு எல்லாம் நான் முடிவு கொடுப்பேன் என்று முதலில் என் பேரில் நீ நம்பிக்கை வை. நான் உறங்கிக் கொண்டு இருக்கவில்லை. உன்னுடைய பெயர் என்னுடைய மனதிற்குள் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. உன் பிரச்சனைகளை என்னுடைய அருட்பார்வையின் வழியால் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா வழிகளும் முடிந்த பின் ஆனால் இந்த கணபதியின் வழி தானாக உனக்காக திறக்கும் என்பதை மட்டும் நீ மறந்துவிட வேண்டாம். நம்பிக்கையின் ஜீவனில் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னால் முடியாததை இந்த கணபதி நான் முடித்து வைப்பேன். பூவில் இருக்கும் வாசனை போல உன்னுடைய வாழ்வில் என்னுடைய அருள் பறந்து இருக்கும். யாரும் இல்லாத சமயம் உன் மனதிற்குள் நீ தனியாக அழுவதைக் கண்டு நான் வருந்துகின்றேன். கணபதி உன் பிரச்சனைகளை தீர்த்தே ஆக வேண்டும் என்று பல நன்மைகளை என் கரங்களில் நிரப்பி உன்னை வந்து இப்பொழுது சந்தித்து பேசுகின்றேன். உன் ஆசைக்கு அந்து இல்லை, என்னுடைய அருளுக்கும் அளவில்லை. அளவில்லாத அருளோடு உன் ஆசைகள் அனைத்தும் இனி பூர்த்தியாகும். நான் இருக்கையில் உனக்கு பயம் வேண்டாம், எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன் கண்களிலும் மகிழ்ச்சியை வரவழைக்கதான் இந்த அருள் இப்பொழுது நிரம்பி இருக்கின்றது. ஒரு சிலர் உனக்கு செய்த துரோகத்தையும் ஒரு சிலரால் நீ பட்ட அவமானத்தையும் இன்றளவும் மறக்க முடியாமல் மனதிற்குள் குமுறிக் கொண்டிருக்கின்றாய். அதற்கான விடையும் அவர்கள் சொல்லவில்லை. உன்னை சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தாலும் நீ அவர்களை சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினாலும் தான் இந்த வலி உனக்குள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அதே வலியோடு அவர்கள் இருக்கின்றார்களா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. அதை மறந்து அவர்களுடைய வேலையில் கவனத்தை செலுத்தி பல வெற்றிகளை குவிக்கவும் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் நீயும் அதையே நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு உன்னை உன்னுடைய உடலை நீ சிறிது சிறிதாக நிம்மதியை இழக்க செய்து கொண்டிருக்கின்றாய். காத்திருப்பின் முடிவு நல்ல பலனை கொடுக்கும் என்று நம்பி உனக்கான அன்றாட வேலைகளில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை ஆர்வத்தோடு செய்கின்றாய், ஒரு சில விஷயங்களை ஆர்வமில்லாமல் செய்கின்றாய். ஆர்வத்தோடு செய்கின்ற விஷயங்கள் வெற்றியை பெறுகின்றது, ஆர்வமில்லாமல் செய்கின்ற விஷயங்கள் தோல்வியை தழுவுகின்றது. இறுதி நேரத்தில் கூட இறைவனின் துணை இருக்கின்றவன் அதிசயத்தை காண்பான் என்று நெஞ்சத்தில் ஒரு உறுதியோடு செயல்படு. அந்த தைரியம்தான் உன்னை வாழ வைக்கும். நம்பிக்கை வைத்த இடத்தில் எதுவும் வரவில்லை என்றால் இந்த கணபதியை நீ பார். இந்த கணபதியினுடைய பார்வை உன் மீது படும்பொழுது எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். உனக்கே தெரியாமல் பல நன்மைகள் உன் பின்னால் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவற்றை நடத்தி வைத்து கொண்டிருப்பவன் இந்த கணபதி. உன் எதிர்பார்ப்பையெல்லாம் கடந்து வரக்கூடிய நன்மைகள் இனி அதிகப்படியாக இருக்கும். நான் சொல்லும் இந்த வாக்கு உண்மையான வாக்கு. அது உன் வாழ்வில் இன்று பலிக்கும். ஒரு சில தடைகள் என்னை வணங்கிய பின்னும் வருகின்றது என்றால் அதனோடு அருளும் கூடவே வரும். உன்னை காக்க, உனக்கு வெற்றியை கொடுக்க, உன்னுடைய முயற்சியை பலிக்க வைக்க. ஏமாற்றங்களை எல்லாம் என்னுடைய அருள் வழியாக நான் மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களையும் கவனிக்கின்றேன். சரியான நேரத்தில் உன்னை வந்து அடைவார்கள். நல்ல புரிதலோடு, நல்ல மாற்றங்களோடு, நல்ல சிந்தனையோடு உன்னிடம் வரும் பொழுது அது உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதற்கான வேலைகள் அனைத்தும் என் கரங்களால் நடந்து கொண்டிருக்கையில் கால தாமதம் என்று எண்ணாதே. காலத்தால் கிடைக்கப்படுகின்ற எல்லா விஷயங்களும் உன் வாழ்விற்கு நன்மை மட்டும் என்று எண்ணி நம்பிக்கையோடு இரு.
சோதனைகள் எல்லாம் வீழ்த்த வருவது அல்ல, உன் வாழ்விற்கான நன்மையை கொடுக்கத்தான். எத்தனை தடைகளை நீ தாண்டி வருகின்ற வந்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஒவ்வொன்றும் சாதாரண தடைகள் அல்ல. விழுந்தே விடுவாய், இனி எழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நினைத்த நேரத்தில் கூட சட்டென எழுந்து சாதித்திருக்கின்றாய். அந்த அளவிற்கு மன உறுதி உனக்கு இருக்கின்றது. அதை எல்லா நேரமும் சரியாக சமநிலையோடு வைத்துக்கொள் என்றுதான் நான் சொல்கின்றேன். ஒரு சிலருடைய பேச்சை கேட்டு உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கொள்கின்றாய். உன்னுடைய மனம் எது சரி என்று சொல்கின்றதோ அதன் வழி நட. உன் வாழ்க்கையை பற்றி முழுமையான விவரங்கள் உனக்கு தான் தெரியும். எந்த விஷயத்திற்கு எந்த முடிவு எடுத்தால் உன் மனம் ஆறுதல் அடையும், திருப்தி அடையும், உன் வாழ்விற்கு அது நெடுநாளைக்கு இன்பத்தை கொடுக்கும் என்ற விஷயங்கள் உனக்கு தானே தெரியும். சில முடிவுகள் எடுக்கக்கூடிய உரிமைகளை பிறரிடம் கொடுத்து விட்டு அவர்களுடைய பேச்சை தவற முடியாமல் அதே முடிவை கடைபிடித்து வழிபடும் பொழுது அவர்களை நீ காயப்படுத்த வேண்டாம் என்று நினைத்து அந்த முடிவை ஏற்க முற்படுகின்றாய். ஆனால் அதுவோ தவறாகி விடுகின்றது. முடிவு எடுக்கும் உரிமையை இறைவனின் துணை கொண்டு நீயே எடு. அதுதான் உன் வாழ்விற்கு சரியானதாக இருக்கும். பயம் என்ற ஒன்றை தூக்கி போட்டுவிடு. இது உனக்கான நேரம். உன் பக்கம் வெற்றி வரப்போகின்றது. உன்னை அழிக்க இனி யாராலும் முடியாது. எந்த தீங்கோ துன்பமோ துயரமோ இனி உன்னை அண்டப்போவது இல்லை. இறைவனுடைய அருள் உன்னை சுற்றி இருப்பதால், சூழ்ந்து இருப்பதால் என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு தினமும் எனக்கு நன்றி சொல்லி எழுவாய், நன்றி சொல்லி உறங்குவாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஏராளமான நல்ல மாற்றங்கள் இப்பொழுது வரும். நல்லது நடக்கும்.